ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு புதுசாக ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. 5 தலை சிவன், 4 பக்கம் சுற்றிலும் சிவன், மேலே வந்து தலையும் வந்து சிவன், மொத்தம் 5 தலை சிவன் வந்து இருந்தது இந்த கோயிலில். அப்புறம் இந்த கோயிலில் வந்து நல்லா பெரிய முருகர் சிலையும் இருக்குது. கோயில் பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த கோயில் வந்து இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால் 48 நாள் பூஜை வந்து டெய்லியுமே நடந்துகிட்ருக்குது. இதில் வந்து அபிஷேகம் நடந்து அலங்காரம் நடந்து ஒரு கால பூஜை மட்டும்தான் நான் பார்த்தேன். ஆனால் வந்து நைட்டு பூஜை வந்து ஓப்பனில் இருந்தது. ஆனால் யாரும் வந்து பூஜை பண்ணி உட்காந்துருக்கல. ஏன்னா புது கோயில் இல்லை, அதனால் உட்காரல போல். அதை பற்றி எனக்கு தெரியல. சூப்பராக இருந்தது. சிவராத்திரிக்கு எப்போவுமே வந்து ஒரு 2-3 வருஷமாக நான் வந்து கண்ணு முழிச்சிட்டு இருந்தேன். இந்த வருஷம் வந்து கண்ணு முழிக்கல. ஏன்னா வந்து என்னோடய குழந்தைக்கு வந்து 4 மாதம்தான் ஆகுது. அதனால் கண்ணு முழிக்க முடியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கத்துக்கிட்டு தான் ஆடுது. எப்படி ஆடுது பாரு. சூப்பரா. அந்த நடுவில் மூணாவதா இருக்க.